நாட்டு மாட்டு பிரியர்களுக்கு வணக்கம்ங்க. ஆதிரா கேட்டல்ஸில் இன்றைக்கு 4 விற்பனை பதிவுகள் நாம் போட்டிருக்கிறோமுங்க. நீங்கள் வீடியோ முழுசாக பாருங்கள், நாம் சொல்கிற விளக்கங்களையும் முழுசாக கேளுங்க. முதல் பதிவாக நீங்கள் பார்த்துட்ருக்கிறது நாங்காமேத்து சுருள் கொம்பு பெருவெட்டான பெருங்கூட்டான எருமைங்க. கண்ணு கெடாரி கண்ணோட இருக்குதுங்க. கண்ணுக்கு 3 மாதம் ஆச்சுங்க. கண்ணு கெடாரி கண்ணுங்க. எருமை நல்லா சைஸான எருமைங்க. நல்லா ஹெவி சைஸான எருமை. நல்லா கால்கள் நல்லா ஊக்கமுங்க. நல்லா உடம்பு வந்து நல்லா உடசலான உடம்புங்க. நல்ல தலையமைப்புங்க. கொம்பு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தலையொட்டி நல்லா சுருள் கொம்புங்க. மூக்கு அரியலைங்க. நல்லா உடம்பு வந்து நல்லா உடசலான உடம்புல தெளிவான எருமையாக இருக்குது. காம்புகள் 4 தெளிவாக இருக்குதுங்க. காம்பு வந்து பார்த்திங்கன்னா 4 காம்புமே நல்லா பூ காம்புங்க. நல்லா பின்மடி நல்லா இருக்குதுங்க. தற்போதைக்கு வந்து கறவை வந்து பார்த்திங்கன்னா காலையில் 3.5, சாயந்தரம் 3.5, ஒரு நாளைக்கு 6லேருந்து 7 லிட்டர் வரை கறந்துக்கலாமுங்க. குறைஞ்சபட்சம் 6 லிட்டருங்க, அதிகபட்சம் 7 லிட்டர் வரை கறந்துக்கலாமுங்க. இளங்கறவையில் வந்து பார்த்திங்கன்னா காலையில் 6, சாயந்தரம் 5, ஒரு நாளைக்கு 10லேருந்து 11 லிட்டர் வரை கறந்து எருமைங்க. பராமரிப்பு குறைபாடுனால அவங்களால பார்த்துக்க முடியாதனால தீவன பற்றாக்குறையினால விற்பனைக்காக கொடுத்துட்டாங்களுங்க. எருமை சுருள் கொம்பில் நாலானே எருமை. கண்ணுக்கு 3 மாதம் ஆச்சுங்க. எருமைக்கு வந்து பார்த்திங்கன்னா சினையூசியோ அல்லது இனச்சேர்க்கைக்கோ எதுவுமே பயன் பண்ணலைங்க. நீங்கள் கொண்டு போய் இன்னும் 1 மாதம் கழித்து ஹீட்டுக்கு வருங்க. நீங்கள் வந்து இனச்சேர்க்கைக்கு விட்டுக்கலாமுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3லேருந்து 4 மாதம் வரைக்கும், அதிகபட்சம் 5 மாதம் வரைக்கும் கறவை வந்து இருக்குங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா இன்னொரு 5லேருந்து 6 மாதம் வரைக்கும் பால் கறக்குங்க. நல்ல எருமையாக இருக்குது. நல்ல குணவனமான எருமையாக இருக்குதுங்க. தாள் இது நல்லா குடிச்சிக்குது. தீவனம் நல்லா எடுத்துக்குதுங்க. சுருள்கொம்பு எருமையாக வேணும், கிடாரிக்கண்ணோட வேணும், நல்ல எருமையாக நல்ல குணவனமான எருமையாக காம்பு பூக்காம்போட ஆண்கள் பெண்கள் 2 பேரும் பிடிச்சி 2 பேரும் பால் கறக்க தரத்தில் ஒரு தரமான எருமை வேணும் அப்படின்னா இந்த எருமையை நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. இந்த கன்று எருமையினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 57,000 ரூபாய்ங்க. இதே எருமை வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் வந்து வாங்கும்போது 1,10,000 ரூபாய்க்கு வாங்கின எருமைங்க. இன்றைக்கி தற்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா எருமையினுடைய ரேட்டு வந்து 57,000 ரூபாய்க்கு நம்ம வந்து கொடுக்குறோமுங்க. ஒரு நல்ல எருமையாக குறைஞ்ச விலையில் ஒரு தரமான எருமையாக இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம். அல்லது நேரில் வந்து பார்த்தும் 2 நேரம் கறந்து பார்த்தும் நீங்கள் கொண்டு போய்க்கலாமுங்க. குணம் அருமையான குணமுங்க. ரொம்ப சாதுவான எருமையாக இருக்குது. பதட்டம் பயம் எதுவும் கிடையாதுங்க. ரொம்ப குணவனமான எருமையாக இருக்குது. நீங்கள் தேவைப்படுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி மற்றவர்கள் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். கண்ணு கிடாரி கண்ணுங்க. நீங்கள் இன்னொரு நல்ல அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா இன்னொரு 4 மாதம் 5 மாதம் கழித்து கண் நல்லா பிரித்து விட்றலாமுங்க. தாள் தண்ணி நல்லா குடிச்சிக்குதுங்க. தீவனம் நல்லா கண்ணுக்குட்டி எடுத்துக்குது. புண்ணாக்கு தண்ணி நல்லா குடிக்குதுங்க. நல்ல முறையில் பராமரிச்சிங்கன்னா கண்ணும் வந்து நாளைக்கு நல்ல பெருங்கூட்டு எருமையாக உங்களுக்கு வந்து சேர்ந்துக்குங்க. கிடாரி கண்ணோடு இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 10 to 12 நாட்களான ஜோடி காளை கன்றுகளுங்க. கண்ணுக்கு 10 நாள் ஆச்சுங்க. நல்ல தரமான காளைக்கண்ணாக இருக்குது. ஜோடி கண்ணாக இருக்குதுங்க. நல்ல தரமான பெருங்கூட்டு மாட்டுக்கு பிறந்த காளைக்கண்ணுங்க. 2 கண்ணுமே நல்லா திமிழ் ஏற்றமுங்க. நல்லா புறவேத்தம், வாழை இருக்கும், எல்லா பொறுப்பு இருக்குதுங்க. திமிழ் வந்து நல்லா ரெட்டை திமிழில், ரெட்டை நாடி உடம்புல முகம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சிறு முகத்தில் நல்லா குட்டை முகமாக இருக்குங்க. நல்லா வெளார்க்கும் அமைப்பில் நல்ல காலக்கண்ணாக வருங்க. ஜோடிக்கண்ணா வாங்கி வளர்த்தணும், ஊட்டக்கண்ணாக இருக்கணும், நல்ல கைப்பழக்கத்தில் வளர்த்திக்கணும் அப்படின்னா இந்த கண்ணை நீங்கள் வாங்கி வளர்த்திக்கலாம். கண்ணு நல்லா நீளம்ங்க, நல்லா உயரம்ங்க, நல்லா நெட்டுப்போக்கான கண்ணாக இருக்குது. குறைப்பழுது கிடையாதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழுப்பு சுழி எதுவும் கிடையாது. நல்ல தெளிவான சூட்டிப்பான சுறுசுறுப்பான காலக்கண்ணாக இருக்குதுங்க. இந்த கன்று இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டம் முத்தூரில் இந்த கன்று இருக்குதுங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்தும் தெளிவுபடுத்தி வாங்கிக்கலாம். சுழி சுத்தமாக இருக்குது. 10 நாள் ஆச்சுங்க. நல்ல தரமான காலக்கண்ணாக நல்ல சூட்டிப்பான கண்ணாக இருக்குதுங்க. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. இந்த ஜோடி காலக்கண்ணனுடைய விற்பனை விலையை வந்து பார்த்தீங்கன்னா 18,000 ரூபாய் சொல்கிறோமுங்க. ஒவ்வொரு கண்ணனுடைய விற்பனை விலையை வந்து பார்த்தீங்கன்னா 9,000 ரூபாய் சொல்கிறோமுங்க. நீங்கள் தனியாக ஒரு கன்று வேணுனாலும் வாங்கிக்கலாம், அல்லது ஜோடியாக வேணுனாலும் வாங்கிக்கலாமுங்க. நல்ல கண்ணான தரமான கண்ணாக இருக்குது. நல்லா பெருங்கூட்டு மாட்டுக்கு பிறந்த காலக்கண்ணாக இருக்குதுங்க. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி அதனுடைய விளக்கத்தை தெளிவுபடுத்திக்கிட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். அல்லது உங்களுடைய தனிப்பட்ட நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் மூலியமாக அனுப்ப சொன்னீங்கனாலும் நம்ம அனுப்பலாமுங்க. வீடியோ ஃபோட்டோ அனுப்பலாம். அதை பார்த்துட்டு அதுக்குண்டான விளக்கத்தை கேட்டுவிட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. நீங்கள் ரொம்ப தூரத்துலேருந்து வாங்குறீங்க, ஒரு கன்று தான் வாங்குறீங்க, வாடகை ரொம்ப அதிகமாக வரும்னு நினச்சிங்கனாலும் நாம் ஜாயிண்ட் வாடகைக்கு உங்கள் இடத்துக்கு கொண்டாந்து விட்டுக்கலாமுங்க. நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிங்கன்னா உங்கள் இடத்துக்கு கொண்டாந்து விட்டுட்டு நாம் மீதி தொகையும் வண்டி வாடகையும் வாங்கிக்கலாமுங்க. கூண்டு போட்ட வண்டியில் நல்லா தெளிவான முறையில் உங்கள் இடத்துக்கு கொண்டாந்து விட்டுக்கலாமுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மூன்றாம் ஈத்துங்க காங்கயம் மயிலை மாடுங்க. மயிலை காளைக்கு என்ன சேர்க்கப்பட்டிருக்குது. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி எதுவும் கிடையாது. மாடு நல்லா கொம்பு தலையில் நல்லா அழகு லட்சணமான மாடாக இருக்குதுங்க. ஈத்து நாலாம் ஈத்துங்க. வயிற்றுல இருக்கிறது நாலாவது கன்று. 8 மாதம் சினைங்க. 8 மாதம் முடிஞ்சிருச்சுங்க. இன்னும் அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா இன்னொரு 40 to 50 நாளில் வந்து கன்று ஈனுங்க. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. கால் அணைக்காமல் ஆண்கள் பெண்கள் 2 பேரும் பிடிச்சிக்கலாம். 2 பேரும் பால் கறந்துக்கலாமுங்க. ரொம்ப சாதுவாக ரொம்ப குணமான மாடாக இருக்குது. நல்லா கொம்பு தலையில் நல்லா கூடுகொம்பு அமைப்பில் தெளிவான மாடாக இருக்குதுங்க. நல்லா உடம்பு வந்து நல்லா உடசனான உடம்புங்க. பால் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் 2 சாயந்தரம் 2 லிட்டர் தெளிவாக கறந்துக்கலான்னு சொன்னாங்களுங்க. கால் அணைக்காமல் நேராக என்னுடைய பாலோட உங்களுக்கு மாடு வேணும் அப்படின்னா இந்த மாட்டை நீங்கள் வாங்கிக்கலாம். உங்கள்கிட்ட ஒரு மாடு கறந்துகிட்டு இருக்குது, அது இன்னும் 2 மாதம் 1 மாதத்தில் வந்து பால் வற்றும். அதுக்கு பதிலாக ஒரு மாடு குறைஞ்ச விலையில் வேணும் அப்படின்னா இந்த மாட்டை நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. இன்னும் 40லேருந்து 50 நாளுக்குள்ளே கன்று ஈனிருமுங்க. ஈத்து மூணாம் ஈத்துங்க. வயிற்றுல இருக்கிறது மூணாவது கன்று. சுழி சுத்தமாக இருக்குது. மாடு நல்லா குணவனமான மாடாக இருக்குதுங்க. தாள் இதுன்னு நல்லா குடிச்சிக்குது. தீவனம் நல்லா எடுத்துக்குதுங்க. நீங்கள் கொண்டு போய் உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா நீங்கள் வளர்த்திக்கலாம். இந்த சினை மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 39,000 ரூபாய்ங்க. ஒரு நல்ல மாடு, தரமான மாடாக இருக்குது. நல்ல குணவனமான மாடாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் 2 பேரும் பிடிச்சி பராமரிக்க தரத்தில் இருக்குதுங்க. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம். அல்லது ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் விளக்கத்தை கேட்டுவிட்டு நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. இது எல்லாமே நம்மக்கிட்ட கன்றெருமைகள் இருக்குதுங்க, சினையெருமைகள் இருக்குது. நாட்டு மாடுகள், காங்கேய மாடுகள் பார்த்தீங்கன்னா கன்று மாடுகள் இருக்குதுங்க, சினை மாடுகள் இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ நான் பண்ணைக்கு நேரில் வாங்க. உங்களுக்கான மாடுகள் கன்றுகளை நீங்கள் மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சுக்கலாமுங்க. நன்றி, வணக்கமுங்க.